தமிழ்நாட்டு மக்களுக்கு மோடினாலே ஒரு காய்ச்சல் தான். இது வந்து நான் ஒன்றும் இது வந்து நான் எனக்காக நான் சொல்லணும் திமுககாரன் அப்படின்னா கிடையாது. நான் பல்வேறு இடங்களில் போயிருக்கோம். அந்த பிரச்சார நேரங்களில், தேர்தல் நேரங்களில், இடைத்தேர்தல் நேரங்களில் மக்களை சந்திச்சிருக்கோம். மோடின்னு சொன்னாலே ஒரு கசப்பு இருக்கும், ஏனே தெரியாது மக்களுக்கு. ஆனால் மோடினா ஒரு கசப்பு இருக்குது. ஏன் தெரியுங்களா? இன்னைக்கு ஏழை எளிய மக்கள், கிராமப்புறங்களில் இருக்க மக்கள் வந்து இந்த 100 நாள் வேலை திட்டம் ஒரு திட்டம் இருக்குது. காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் இருந்த காலம், திராவிட முன்னேற்ற கழகத்தாலான கூட்டணி ஆட்சி இருந்தபோது இந்த 100 நாள் வேலை திட்டத்துக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லாமல் மக்கள் அன்றாடம் அந்த பணிகளை மேற்கொண்டார்கள். என்றைக்கு இன்றைக்கு மோடி அரசு இந்த ஆட்சி அமைந்ததோ 100 நாள் வேலைக்கு பூட்டு போடுற வழியை தான் இந்த மோடி அரசாங்கம் செய்தது. தமிழ்நாடு முழுவதும் இந்த நிலை தான். நீட்டு பற்றி நமக்கு தெரியும். தமிழ்நாட்டு மாணவர்கள் 12ஆம் வகுப்பு தேர்வு முடிந்த பிறகு பேசப்படுகிற ஒரு கருத்துன்னா நீட்டு தான். எவ்வளோ படிக்கின்ற மாணவர்கள் இந்த பயோமேக்ஸ் எடுக்கிற பசங்களுக்கு நீட்டு மேலே மிகப்பெரிய அச்சம் கொண்டு வந்து யாருன்னா மோடி தான். அப்போ மோடி எப்போ பதவி ஏற்றாரோ, எப்படி நம்ம சொல்கிற வந்து 500 ஆயிரத்தை முடிச்சாரு, எல்லாத்தையும் மோடின்னு ஒரு பேர் கொண்டு தமிழ்நாட்டு மக்களை பாதுகாப்பார்னு எந்த விஷயத்தையும் செய்யலை. இன்னைக்கு தெரியும், பேரிடர் நேரத்தில் இப்போ இருக்கும், இந்த மாதம் நவம்பர் டிசம்பர் இப்போ மழை வரும், ஒரு அச்சம் இருக்கும். ஆனால் மக்களை தாண்டி எல்லாருக்கும் தெரிஞ்சிருச்சு. இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருக்கிற தூங்கி கொண்டு இருக்கிற மக்களை எழுப்பி மழை பெய்யுது, நம்மளுக்கு நம்ம மழை பெஞ்சு நம்மளை பாதிப்பானா பேரிடர் நேரத்தில் மத்திய அரசு ஹெல்ப் பண்ணுமான்னு கேட்டால் தமிழ்நாட்டில் இருக்கிற பாஜகவினருக்கே தெரியும் நான் ஹெல்ப் பண்ண மாட்டோம். அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையை மத்திய அரசு இன்னைக்கு செய்து கொண்டு இருக்கிறது. முரசொலியில் இன்னைக்கு காலைல வந்திருக்கு, பார்த்தீங்கன்னா தெரியும். விவசாய பெருமக்கள் இன்னைக்கு வந்து வஞ்சிக்கப்படுற பயிருக்கான நிதி கிட்ட கேட்டு நம்முடைய முதலமைச்சர் இன்னைக்கு எழுதி கொடுத்துருக்காரு, அறிக்கை கொடுத்துருக்காரு. ஆனால் மத்திய அரசு அந்த குழு இன்னைக்கு ஏதோ ஒரு நடிகர் ஒரு செய்து பண்ணார், அதுக்கு எங்கேயோ ஒரு நடிகர்லாம் வந்து கும்பலாக வந்து ஆய்வு பண்ணி மத்திய குழு வந்து பார்த்துட்டு என்னென்னமோ அறிக்கை கொடுத்துட்டு போனாங்க.
ஆமாம்,
ஆனால் தமிழ்நாட்டில் இருக்கிற மக்கள் இன்னைக்கு விவசாய மக்கள் இன்னைக்கு பாதிக்கப்பட்டிருக்காங்க. மத்திய குழு வந்து பார்த்துச்சா? நிதி தரேன்னு சொன்னாங்களா? ஏன் தமிழ்நாட்டில் இருக்க பாஜக குழு தனியாக ஒரு குழு போய் பார்த்துட்டு,
நேற்று முன்தினம் தான் மோடி சொல்லிட்டு போனார், நான் வந்து விவசாயிகளுடைய நண்பன்னு கோவையில் சொல்லிட்டு போனார்.
அதான் சார் ஒரு அதான் காகிதப்பூ மணக்காதுன்ற கதை தான். மோடி என்னென்ன வேணா பேசலாம். தமிழ்நாட்டுக்கு நான் வந்து தமிழ் படிக்கவில்லை, தமிழ் மீது எனக்கு உருவம், நான் பிறப்பாலே தமிழன் கூட சொல்லலாம். மோடி அந்த அளவுக்கு சொல்லுவார். அது தேர்தல் நலங்களை சொல்லுவார். பாஜக காரங்க அதுக்கு ஆமாம் தலையாட்டலாம்,
இல்லை, 20 நாளைக்கு முன்னாடி தான் வந்து தமிழ்நாடு Bihar தொழிலாளர்களை வஞ்சிக்கிறதுன்னு சொல்லி Bihar இல் பேசினார்.
வஞ்சிக்கிறது சொல்லுவார். இன்னும் ஒரு 2 மாதம் 3 மாதத்துக்கு அப்புறம் பிரச்சாரத்துக்கு வந்து இந்தியாவுக்கே வழிகாட்டுக்குது, இந்தியாவுக்கு உலகத்துக்கே வழிகாட்டுறது தமிழர் கூட சொல்லுவார். தேர்தல் நேரத்தில் மோடி சொல்கிற வித்தை தான் அது. ஆனால் மோடி சொல்கிற வித்தையெல்லாம் தமிழ்நாட்டில் மக்கள் ஏற்றுக்க மாட்டாங்க.